உயிரிழந்த தந்தையின் வங்கி சேமிப்பு கணக்கில் இருந்த பணம் மற்றும் நகைகளை வங்கி மேலாளர் உதவியுடன் போலி வாரிசு சான்றிதழ் தயார் செய்து அபகரித்த நபர் தங்களது பெற்றோரின் பணம் நகையை மீட்டுக் கொடுத்து அபகரித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி உயிரிழந்த தந்தையின் மகள்கள் தேனி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார். தேனி.
என் பேர் கண்ணகி, என் அப்பா பேர் சுருளி. ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் எங்கள் அப்பா திண்டுக்கல்ல எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தி இறந்துட்டாங்க. எங்கள் அப்பாவோட நகை பணம் சென்ட்ரல் பேங்கில் இருந்துச்சு. நாங்கள் கேட்க போனோம். சரியான சான்றிதழ் கொண்டு வாங்க, நாங்கள் தர்றோம்னு சொன்னாங்க. திருப்பி போய் கேட்டதுக்கு இந்த சான்றிதழ்கள் அதை பூரா நகையும் பணத்தையும் விஜயகுமார்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இதை விட்டு நாங்கள் வந்து எஸ்சி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். இப்போ அவர் குறிப்பு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், இந்த ஆவணத்துக்குள்ள நாங்கள் வாங்கி தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பாவுக்கு சம்மந்தமில்லாத நபர் ஒருத்தர், அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. பேங்க் மேனேஜர்கிட்ட போய் கேட்டதுக்கு எங்களை மிரட்டலிடுறாரு. இதனால வந்து நாங்கள் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். எஸ்பி ஆஃபீஸில் இந்த உங்களுக்கு நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுத்துறோம் அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சிருக்காங்க.